மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஆப்ரஹாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு ஆப்ரஹாம் ஈசாக்கை பெற்றான் ஈசாக்கு யாக்கோபை பெற்றான் யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரரையும் பெற்றான் யூதா பாரேசையும் சாராவையும் தாமாரினிடத்தில் பெற்றான் பாரீஸ் எஸ்ரோமை பெற்றான் எஸ்ரோம் ஆறாமை பெற்றான் ஆராம் அமினதாபை பெற்றான் அமினதாப் நகசோனை பெற்றான் நகசோன் சல்மோனை பெற்றான் சல்மோன் போவாசை ராகாபினிடத்தில் பெற்றான் போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான் ஓபேத் ஈசாயை பெற்றான் ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான் தாவீது ராஜா உரியாவின் மனைவியாயிருந்த

யோராம் உசியாவை பெற்றான் உசியா யோதாமை பெற்றான் யோதாம் ஆகாசை பெற்றான் ஆகாஸ் இசேக்கியாவை பெற்றான் இசைக்கியா மனாசையை பெற்றான் மனாசே ஆமோனை பெற்றான் ஆமோன் யோசியாவை பெற்றான் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும் காலத்தில் யோசியா யுகுனியாவையும் அவனுடைய சகோதரரையும் பெற்றான் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பின்பு யுகனியா சலாத்தியலை பெற்றான் சலாத்தியில் சொரபாபியலை பெற்றான் சொர जरबाबेल अबियुदे पेटान अबियुद एलिया कीमी पेटान आसुरे कीम आसुर पेटान आसोर सादो के पेटान सादो आहीमी पेटान आहीम एलियुदे पेटान एलियुद एलिया सारे पेटान எலியாசார் மாத்தானே பெற்றான் மாத்தான் யாக்கோபை பெற்றான் யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசைப்பை பெற்றான் அவனிடத்தில் கிறிஸ்து எனப்படுகிற இயேசு பிறந்தார் இவ்விதமாய் உண்டான தலைமுறைகள் எல்லாம் ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் பாபில் ஒனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் பதினாலு தலைமுறைகளுமாம் ஏசு கிறிஸ்துவனுடைய ஜனனத்தின் விவரமாவது அவருடைய தாயாகிய மரியாள் யோசைப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதி ஆனாள் என்று காணப்பட்டது அவள் புருஷனாகிய யோசைப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான் அவன் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு தாவீதன் குமாரனாகிய யோசேப்பே உன் மனைவியாகிய மரியாலை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது அவள் ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இயேசு என்று பேரிடுவாயாக ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறை படி இதெல்லாம் நடந்தது அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் அவருக்கு இமானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான் இமானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் யோசிப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற் பேரான குமாரனை பெறும் அளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான் Amen.